வணக்கம் நேயர் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அருமா. நாம இன்னைக்கு தமிழ் பேசும் சீனர்களோட ஒரு பொங்கல் விளையாட்டு விளையாட போகின்றோம். நீங்கள் அனைவரும் தயாரா?
நிச்சயம் நிச்சயம், பரவாயில்லைங்க.
இந்த பொங்கல் விளையாட்டோட விதிமுறைகள் பார்த்தீர்கள் என்றால் பொங்கல் பாடல் பிளே பண்ணுவேன்.
ஓகே,
நீங்கள் அதில் வரும் பாடல் வரிகளை சரியாக கூற வேண்டும். இதுதான் இந்த விளையாட்டு போட்டி. தயாரா?
முடியாதே.
இது பேப்பர் ஸ்டோன் சிசர்.
Paper stone scissors. சரியா? நியாயமாக நியாயமாக.
நியாயமாக
Paper stone scissors. Stone paper scissors.
இல்ல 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 இல்ல.
தை பொங்கல்
தைப்பொங்கல் வந்தா வந்து பா.
வந்து பா ஐஸ்.
ஓகே, முடிஞ்சு. அடுத்து.
அடுத்து அடுத்து
பொங்கல் வந்தது. ஆ பல பல பல. 然后就是呃பாட்டு呃说சொல்வோம் பாட்டு我们 sing let's sing.
பாட்டு சொல்லணும்.
ஆமா ஆமா. தை பொங்கல் வந்தாதோ பாடல் சொல்லாதியோ. தை பொங்கல் வந்தாதோ பாலம் கொண்டாதோ இந்த பாடல் சொல்லாதியோ.
哦
Okay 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 சரி.
சரியா?
ஆனா ஆனால் ஓகே
என்ன சொன்ன என்ன சொன்ன எனக்கும் தெரியல.
ஓகே.
ஆஹா, வந்தது.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது.
ஆ, பாலும் என்ன?
哦，பால்
நியூனா
பாலும் எங்களுக்கு தெரியும்.
பால் milk
நியூனாய்
பால்
milk
பால் பாலும் பொங்குது.
அண்ணா உச்சாரிப்பு கொஞ்சம். ஓகே.
அவர் பாடகர், எனக்கு எப்படி தெரியும்?
ஆ யா,
பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
பாலும் ஓ பொங்குது பாட்டு சொல்லாதியோ.
ஆ ஓகே, இப்போ நீங்க பாடலாம் அளவா? நிச்சயமாக. ஓகே,
One two three. தை பொங்கல் வந்ததும் பாலும் பொங்குது பாட்டு சொல்லாதியோ.
தை பொங்கல் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லாதியோ.
இப்போ குழந்தை பொங்கல் பாடல் பாட போறாங்க இல்ல கண்டுபிடிக்க போறாங்க. அந்த விளையாட்டு நிச்சயம் கண்டுபிடிப்பாங்களா என்பதை பார்க்கலாம். ஓகே.
ஓகே,
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஓகே, சரி. இது too easy.
சரி தெரியும்.
எனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க.
பொங்கல். Okay okay okay. No.
பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க.
என்ன தெரியாது.
பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி
நன்றி
சொல்லுவோம் வாங்க.
நன்றி சொல்வோம் வாங்க.
உழைக்கும் அந்த உழ
உழைக்கும் அந்த
உலகம் அந்த உழவு
உழவர்களுக்கு
உழவர்களுக்கு
உழவர்களுக்கு ஆ, நன்றி சொல்லுவாங்க.
நன்றி சொல்லுவோம் வாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆ, சரி.
சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் நாங்க.
இயற்கை
பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க.
வருது கொண்டாடலாம் வாங்க.
உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க.
உழைக்கும் அந்த உழவில வாங்க.
ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க.
ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க.
இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடுவோம் நாங்க.
ஒளி கொடுக்கும் சூரியன் நமக்கு தெய்வங்க தெய்வங்க தெய்வ தெய்வ தாங்க.
தெ- தெய்வம் தாங்க.
சரியா? தெய்வம் தாங்க, தெய்வம் தாங்க. ஓகே, நான் போல.
சோ பொங்கல் பாடல் வரிகள் கண்டுபிடிப்பு எப்படி இருந்தது?
கஷ்டம்.
ஆனாலும் சில வெற்றி கிடை- கிடைத்தது அல்லவா?
Funny, funny.
Funny funny interesting.
Okay, interesting. Funny.
நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் அஹ், நல்வாழ்த்துக்கள். ஏனென்றால் வந்து இந்த பழைய பாடல், அப்புறம் வந்து குழந்தை பாடல், இதில் இரண்டிலுமே வந்து நிறைய பாடல் வரிகளை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள். வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம தமிழ் நேயர்களுக்கு நீங்கள் பொங்கல் வாழ்த்துக்களை உங்கள் பாணியில் தெரிவிக்கலாம் அல்லவா?
தமிழ் மக்களே, பொங்கலோ பொங்கல். இந்த புத்தாண்டுல என்ன அனைவரும் வளமாகவும் இனிப்பாகவும் வாழ வாழ்கிறோம். சரியா?
சரி.
சரி சரி.
சரி சரி
இனிப்பான பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்கள்.
ம்.
Yes, yes, நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.
சரி நண்பர்களே, இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகின்றது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ Pongal.
Yeah.